திரைப்பட வழக்கு தொடர்பாக உதயநிதி STALIN பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது திரைப்பட வழக்கு தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி STALIN உயர்நீதிமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். OST films நிறுவனத்தின் உரிமையாளர் ராமசரவணன் என்பவர் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் உதயநிதி கதாநாயகனாக நடிக்க நாயகிகளாக நடிகைகள் ஆனந்தி, பாயல் ராஜ்புத் மற்றும் யோகி பாபு உள்ளிட்டோர் இயக்குனர் KS Athiyaman இயக்கத்தில் ஏஞ்சல் என்ற படத்தை தயாரிக்க முடிவு செய்யப்பட்டு 2018ஆம் ஆண்டு படப்பிடிப்பு துவங்கியதாகவும் 80% படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். 20% படப்பிடிப்பு நடத்த வேண்டியுள்ள சூழலில் ஏஞ்சல் படத்தை நிறைவு செய்யாமல் மாமன் படத்தில் நடித்த உதயநிதி அந்த படமே தனது கடைசி படம் என்று கூறியுள்ளதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏஞ்சல் படத்திற்காக இதுவரை 13 கோடி ரூபாய் செலவிட்டுள்ள நிலையில் ஒப்பந்தப்படி இன்னும் 8 நாட்கள் கால்ஷீட் தராமல் உதயநிதி புறக்கணித்து வருவதால் ஏஞ்சல் படத்தின் எஞ்சிய படப்பிடிப்பை நிறைவு செய்து தர வேண்டும் எனவும் 25 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி OST films நிறுவனத்தின் உரிமையாளர் ராமசரவணன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்துதான் தற்போது ராமசரவணன் தரப்பில் தாக்கல் செய்துள்ள இந்த மேல்முறையீட்டு வழக்கானது நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் நீதிபதி குமரப்பன் அடங்கிய அமர்வு முன்பு இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த மனு விசாரித்த நீதிபதிகள் இந்த மனு தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி STALIN பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை வருகிற மார்ச் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.